வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சீர்காழிக்கு அருகில் திருநாங்கூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருமணிமாட கோவிலைத்தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சீர்காழியிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர்தான் திருநாங்கூர். இந்த ஊரில் மட்டுமே 6 திவ்ய தேசங்கள் உள்ளன. இந்த ஊரை சுற்றிலும் சுமார் 4 கிலோமீட்டர் சுற்றளவில் மேலும் 5 திவ்ய தேசங்கள் ஆக மொத்தம் 11 திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளன. திருக்காவலம்பாடி, திரு அரிமேய விண்ணகரம், திருவன் புருஷோத்தமம், திருச்செம்பொன்செய் கோயில், திருமணிமாடக்கோவில், திரு வைகுந்த விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன் பள்ளி ஆகியவை இந்த ஊரை சுற்றியுள்ள 108 திவ்ய தேசங்களாகும். 108 வைணவ திவ்ய தேசங்களில் திருமணிமாடக் கோவில் 32வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. வருடத்தின் அனைத்து நாட்களிலும் காலை வேளைகளில் பெருமாள் மீது சூரிய ஒளி விழுகிறது. அதனால் இப்பெருமாள் அணையா விளக்கு என போற்றப்படுகிறார். பக்தர்களின் அறியாமை இருளை போக்குபவர் என கூறப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். இக்கோவிலில் 11 பெருமாள்களும் தங்கள் கருட வாகனத்துடன் வந்து அமர்வதற்காக இடங்கள் தனித்தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளன. பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஊரே திருவிழா கோலம் பூண்டுள்ளது. இக்கோவிலின் மூலவர் badri Narayanan, உற்சவர் அலத்தர்கரியான், தாயார் புண்டரிகவல்லி, தல விருட்சம் பலா, தீர்த்தம் இந்திர புஷ்கரணி மற்றும் ருத்ர புஷ்கரணி, விமானம் பிரணவ விமானம். இக்கோவில் பிரணவ விமானத்தின் கீழ் உள்ள கருவறையில் மூலவர் கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் தாமரை மலர் மீது கால் வைத்தபடி அருள் பாலிக்கிறார். பத்ரி காசிராமத்தில் அஷ்டாட்சர மந்திரத்திற்கு விளக்கம் அளித்த நாராயணரே இங்கு அருள்கிறார். இக்கோவில் மாடம் போன்ற அமைப்பில் உள்ளதால் திருமணி மாட கோவில் என இவ்வூர் அழைக்கப்படுகிறது.
தாயார் புண்டரிகவல்லி பிரகாரத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். பெருமாள் தாயார் இருவரையும் சேர்த்து திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இக்கோவிலில் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை, தைல காப்பு மட்டுமே சாத்தப்படுகிறது. அருகில் நின்ற கோலத்தில் இருக்கும் உற்சவர் நரநாராயணர் என்றும், அமர்ந்த நிலையில் இருக்கும் உற்சவர் அளத்தற்கரியான் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இக்கோவில் தல வரலாற்றின்படி பார்வதி தேவியின் தந்தை தட்சன் சிவபெருமானை அழைக்காமல் யாகம் செய்தார். இதற்கு செல்ல வேண்டாம் என்று பார்வதி தேவி சிவபெருமானை தடுத்தார். இருப்பினும் சிவபெருமான் அழைக்காமல் யாகம் செய்வது முறையல்ல என்பதை தந்தையிடம் வலியுறுத்துவதற்காக பார்வதி தேவி யாகத்துக்கு சென்றார். இதனால் சினமடைந்த சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்கினார். அவரது திருச்சடை முடி தரையில் பட்ட இடம் எல்லாம் சிவ வடிவங்கள் தோன்றின. 11 சிவ வடிவங்கள் தோன்றிய நிலையில் அவர்களும் சேர்ந்து தாண்டவம் ஆடினர். உலக உயிர்கள் கலக்கம் அடைந்ததால் முனிவர்கள் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திருமாலை சந்தித்து சிவபெருமானை சாந்தப்படுத்தும்படி வேண்டினர். இந்த திருமணிமாட கோவிலில் திருமால் பத்ரி நாராயணராக 11 வடிவங்கள் எடுத்து சிவபெருமான் முன்னர் தோன்றி சிவபெருமானின் தாண்டவத்தை நிறுத்தினார். அனைத்து சிவ வடிவங்களையும் ஒன்றுபடுத்தினார். இதனால் இங்கு 11 பெருமாள் கோவில்களும் 11 சிவன் கோவில்களும் உள்ளன. 11 பெருமாள்களுக்கும் பத்ரி நாராயணரே பிரதானமாக உள்ளார். இவரை தரிசித்தால் அனைவரையும் தரிசித்த பலன் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த கோவிலின் மற்றும் ஒரு விசேஷம் என்பது தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரில் நடக்கும் 11 கருட சேவைதான். இந்த கோவிலில் மட்டுமின்றி திருநாங்கூரில் உள்ள மற்ற பெருமாள் கோவிலில் இருந்தும் பெருமாள்கள் கருட வாகனங்களில் ஒன்றாக வந்து இங்கு சேவை சாதிப்பார்கள். ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் அவர் தம் தர்மபத்தினி குமுதவல்லியுடனும் அவர் ஆராதித்த பெருமகளுடன் திருமாலின் சகதர்மினியான உபய நாச்சியாருடன் பல்லாக்கில் மேலேறி 11 சித்திரங்களுக்கும் வயல் வழியாக இறங்கி பயிரை மிதித்து கொண்டு ஆங்காங்கே மங்களாசாசனம் செய்து கொண்டே தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூர் நாராயண பெருமாள் கோவில் வாசலில் வந்து சேர்வர். பிறகு அங்கு கருட வாகனத்தில் நிற்கும் 11 திவ்ய தேச பெருமாள்களையும் ஆழ்வார் பிரதட்சணமாக வந்து மாலை மரியாதைகள் செய்துவிட்டு பின்பு வீதி புறப்பாடு நடக்கும். பயிரை ஆழ்வார் மிதித்ததால் பயிர் நன்றாக வளரும் என்பது ஐதீகம்.
மணிமாட கோவில் இந்த ஸ்தலத்தோட 108 திவ்யக்ஷேத்திரத்துல ஒரு கோவிலானது மணிமாட கோவில். இது நாராயண பெருமாள்னு சொல்றாங்க. இவர் அமர்ந்த கோலத்துல தாமரை பூ மீது காலை வைத்துட்டு இருப்பார். இவரு ஸ்ரீதேவி பூமாதேவி நாச்சியோட காட்சி அளிக்கிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா தை அமாவாசைக்கு மறுநாள் வந்து கருடசேவ உற்சவம் நடக்கும். அதுல 11 எம்பெருமான்களும் ஒரு மணவாள மாமுனிகள் திருமங்கை ஆழ்வார் வர்றார். என்னோட பெயர் வந்து கணேஷ். நான் tourist guide with auto car மூலயமா சர்வீஸ் பண்றேன். இந்த ஸ்தலத்துக்கு சீர்காழியிலேருந்து இங்கே 12 கிலோமீட்டர். பஸ் மூலியமாக வரலாம், ஆட்டோ மூலியமாகவும் வரலாம். இங்கே என்னுடைய ஃபோன் நம்பர் 9585259505. என்னோட உதவி வேணுங்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. திருநாங்கூர் ஃபுல்லாகவே சுற்றி காட்டுறேன், உங்களுக்கு வேண்டியதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். இங்கே வந்து தங்கறதுக்கு உண்டான வசதியை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஐயங்கார் ஆத்துலேருந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். எல்லா வசதியும் இங்கே சேஃபாக உங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ அழைச்சிட்டு வந்து ரிட்டன் உங்களை பார்க்க வச்சு ரிட்டன் சேஃபாக உங்களை கொண்டு போய் அமுச்சு ஏற்றி விட்டுறேன் நான்.
இந்த கோவிலின் நாராயண பெருமாள் சன்னதியில் இந்த கருட சேவை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த 11 பெருமாள்களையும் கருட சேவையில் சேவிப்பது 11 திவ்ய தேசங்களுக்கும் சென்று வழிபட்டதற்கு நிகராகும். ஒரு கருட வாகன தரிசனமே நமது அனைத்து பாவங்களையும் தீர்க்கும். 11 கருட சேவையை கண்டால் 10 தலைமுறைக்கும் நமக்கு பாவம் என்பது ஏற்படாது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலானது காலை 8 மணி முதல் பகல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் சாதாரண நாட்களில் திறந்திருக்கும். விழா காலங்களில் இது மாற்றத்துக்கு உட்பட்டது. சீர்காழி நகருக்கு பஸ் மற்றும் ரயில் போக்குவரத்து அதிக அளவில் உள்ளது. சீர்காழியிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இந்த திருநாங்கூர். இந்த ஊருக்கு வர பஸ் வசதியும் உள்ளது. மேலும் தனியார் வாகன போக்குவரத்தும் அதிக அளவில் உள்ளது. இந்த ஊர் சிறிய ஊர் என்பதால் இங்கு தங்குவதற்கான வசதிகள் அதிக அளவில் இல்லை. இந்த ஊருக்கு அருகில் உள்ள சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை, சிதம்பரம் ஆகிய பெரிய நகரங்களில் பக்தர்கள் அதிக அளவில் தங்குவதற்கான வசதிகள் உள்ளன. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.